பெருநகர சென்னை மாநகராட்சி சோழிங்கநல்லூர் மண்டலம் 15 பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ஆய்வுக் கூட்டம் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ், மண்டல குழு தலைவர் மதியழகன் இவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. 198வது வார்டு மாமன்ற உறுப்பினர் காரப்பாக்கம் லியோ என் சுந்தரம் 198வது வார்டு சோழிங்கநல்லூர் தாழ்வான பகுதிகளில் நீரேற்றம் மின் மோட்டார் அமைத்து தர வேண்டும் என்றும், கட்டி முடிக்கப்பட்டு திறக்கப்படாத நிலையில் உள்ள வார்டு அலுவலகத்தை திறந்து வைக்க வேண்டும், காரப்பாக்கம் கங்கையம்மன் கோவில் தெரு விரிவு பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள விளையாட்டு திடல் 4 கோடி மதிப்பில் ஒப்பந்தம் அறிவிக்கப்பட்டுள்ள ஒருங்கிணைந்த விளையாட்டு திடல் அபிவிருத்தி பணிகள் தொடங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறினார். பின்னர் மாமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொருவராக தங்கள் பகுதியில் உள்ள நிறை குறைகளை பட்டியலிட்டனர்.
ஆஃபீஸ் வந்து எனக்கு பழைய ஆஃபீஸ் வந்து மழையினால் வந்து 2 அடி தண்ணி நிற்குது. அதில் புதிய ஆஃபீஸ் கட்டி கிட்டத்தட்ட 1.5 வருஷமாகுது, இன்னும் அது திறக்கலை.
இல்ல இல்ல, கவுன்சிலர் வார்டு ஆபீஸ் அது.
யாருக்குமே வந்து ஆமாம் சார்.
ஏசி சார் ஏன் திறக்காம இருக்கு?
சார், அது இப்போ ஒரு மாதம் முன்னாடி சார் முடிஞ்சுது. இது ஃபினிஷிங் ஒர்க் சார்.
அது ஒரு மாசம் முடிஞ்ச உடனே ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவேன் தானே?
அது இப்போ சி மேட்டர் பேசிட்டேன் சார்.
இல்ல இல்ல, பில்டிங் நீங்க தானே கட்டிருக்கிறீங்க, பிடபிள்யூ இல்லையா?
ஆமாம், நாங்கள் தான் கட்டியிருக்கோம் சார். அது அது
நீங்க தானே கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் வாங்கி ஹேண்ட் ஓவர் பண்ணுங்களேன்.
ஹானரபிள் மினிஸ்டர் அனௌன்ஸ்மெண்ட்டில் கட்டினது சார். மினிஸ்டர் அனௌன்ஸ்மெண்ட்டில் கட்டினது. அது இனாகிரேஷன் பண்ணணும் சார்.
நீங்க இப்போ ஏது எம்எல்ஏக்களை சொன்னீங்கன்னா அவர் எம்எல்ஏ மினிஸ்டர் ரேட் வாங்கிட போறாரு, உடனே திறக்க போறாங்க.
சார் சார்
ஒரு மாசமா அதை வெயிட் பண்ணி இருப்பீங்க.
அது வந்து நம்மளுடைய நீங்கள் வந்து திறக்கிற மாதிரி தான் இருந்தது. அந்த எங்களுடைய கிரவுண்டு ஒன்று வந்து ஒரு 4 கோடியில் வந்து சாங்ஷன் ஆகுது, திறப்பு இருந்தது. ரெண்டும் சேர்த்து திறப்பு இருக்கும்போது இடையில வந்து ரெவன்யூ வந்து நாங்கள் கோர்ட்டுக்கு ஒதுக்கணும் அப்படின்ற அது கொஞ்சம் கவனம் செலுத்தி நீங்கள் அந்த ஏன்னா
ஆமா, அது ஒரு தாசில்தார்
ரெண்டு
தான் சார் இருக்கேன்.
சென்சிட்டிவான விஷயங்க. நான் ஏற்கனவே போய் பார்த்தேன். இப்போ அது அந்த விளையாட்டு திடலுக்கு இப்போ எஸ்டிமேட் போட்டு கார்பரேஷன் நல்லா பண்றதுக்கு முடிவு எடுத்திருக்கிறாங்க. இப்போ அது தர அந்த பூஜை வேலை ஆரம்பிக்கிற அன்னைக்கு என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அந்த இந்த நம்பர் வந்து பிளாக் நம்பர் ஏதோ இங்க இது மாறி இருக்கு அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லியிருக்கிறாங்க. என்ன விஷயங்க அது? அது தெரியுமா? அது அந்த விஷயம் சொல்லுங்க.
Sir,
mic ஆன்ல இருக்கு.
survey number 174 sir. மூணு சப்டிவிஷன் சார், 14, 15, 16ன்னு சொல்லிட்டு 15, 16, 17. இதில் 16 சர்வே நம்பர் சப்டிவிஷன் வந்துட்டு கோர்ட்டுக்கு கொடுத்துருக்கு சார். டிஸ்ட்ரிக்ட் சிவில் கோர்ட்டுக்கு கொடுத்துருக்கு சார்.
இல்ல, இப்ப இந்த இடத்த கோர்ட்டு கட்டத்துக்கு கொடுத்துருக்கீங்களா?
லேண்ட் ட்ரான்ஸ்ஃபருக்கு ஜிஓ இருக்கு.
அது ரொம்ப உள்ள இன்டீரியரான இடம் இல்ல, உள்ள இருக்கிற இடம் எப்படிமா கோர்ட்டு அங்க வரும்?
சார் நிறைய இருக்கு சார் இடம். சர்வே நம்பர் பக்கத்தில் 23 20 ஏக்கர் இருக்குது.
இல்ல இல்ல, இப்ப இல்ல இல்லைங்க மேடம், நீங்க இது கோர்ட்டு கட்டணும், நமக்கு கோர்ட்டு வேணும், அதெல்லாம் ஒன்றும் மாறுபட்ட கருத்து இல்லை. அது முன்னாடி மக்கள் பிரதிநிதிகள் டிஸ்கஸ் பண்ணிங்க. ஒரு இடத்த அவங்க வேற ஒரு துறைக்கு கொடுக்குறப்ப இப்போ மாவட்ட ஆட்சி நிர்வாகத்துக்கு உங்களுக்கு ஃபுல் பவர் இருக்கு. ஆனாலும் நீங்க என்னன்னா கொடுக்கறதுக்கு முன்னாடி கோர்ட் வந்து அது உள்ள ரிமோட்டா இருக்கிற ஏரியா, கோர்ட் அது உள்ள வந்தா சரியா இருக்குமா? ஒரு ரோட் ஃபேசிங்ல தான் கோர்ட் இருக்கணும். அவர் சொன்னாரு 20 ஏக்கர் பக்கத்துல இன்னொரு இடம் இருக்குன்றாரு.
12 அடி ரோடு சார் இது, 12 அடி ரோடு.
நீங்க இப்ப அதை மாற்றி கொடுத்துட்டு சப்போஸ் முன்னாடி கொடுத்துருந்தீங்கன்னா இந்த சர்வே நம்பர்ல இருக்கிற இடத்த நீங்க கொடுத்துருந்தீங்கன்னா இது இல்ல இதுவா இருந்ததுன்னா நீங்க மாத்தி வேற கொடுத்துருங்க. இதை வந்து பிளே கிரவுண்டாவே பண்றதுக்கு ரெடி பண்றோங்கம்மா.
எஸ் சார், அதுக்கு தான் சார் நம்ம கார்பரேஷன்ல இருந்து ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கோம் sir.
ஆமா, நான் போய் பார்த்துட்டு வந்தேன்.
Yes sir.
இது பிளே கிரவுண்ட்ல வர கோர்ட்டை மட்டும் நீங்க ஏற்கனவே கொடுத்துருந்தீங்கன்னா அதை மாத்தி வேற எங்கேயாவது கோர்ட்டுக்கு
Yes sir, அதுக்கு தான் கார்பரேஷன்ல இருந்து நம்ம ரிக்வஸ்ட் லெட்டர் கேட்டிருக்கோம் சார், கலெக்டர் மேம்க்கு கொடுக்க சொல்லி கம்யூனிகேட் பண்ணியிருக்கோம்.
அல்ல. இப்போ ஆர்டிசி வந்து வேற 15 ஏக்கர் இருக்கிற இடத்துல தரேன்றாங்க.
Yes sir.
அதை வாங்கி நீங்க என்டர்பான் பர்மிஷன் வாங்கி நீங்க அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்க.
Yes yes
இது பிளே கிரவுண்ட் வந்து என்ஓசி கொடுத்துருங்க.
okay.
இப்போ அது ஒன்றும் தடை இல்லைன்னு சொல்லிடுங்க. பிளே கிரவுண்டு போய் வேலை ஆரம்பிக்கிட்டோம்.
Yes sir, corporation சைட்லேருந்து ரிக்வஸ்ட் லெட்டர் வந்துட்டு கலெக்டர் மேடம் கொடுத்துட்டா அனுப்பிடலாம் sir.
இப்போ நீங்க லெட்டர் கொடுத்துருங்க. AC sir, zonal officer 15 அந்த பில்டிங் ஒரு கவுன்சிலர் ஆஃபீஸர் திறக்கிறது 2-3 நாள்ல ரெடி பண்ணிட்டு சொன்னீங்கன்னா ஒரே நாள்ல காலைல போய் தரணும்.
பண்ணிடுறேன், செஞ்சிடறேன்.
அடுத்து.
தேங்க்யூண்ணா, நன்றி, வணக்கம்.
100.
அனைவருக்கும் வணக்கம்.